டைரி எழுதுறது ரொம்ப நல்ல பண்பு அப்படின்னு. டைரியில் முதல்ல வந்து ஏன்னா நாம் நம்முடைய வாழ்க்கையில் தினசரி பதிவு பண்ணுறோம். நாம் நம்முடைய வாழ்க்கையை நம்ம வந்து நினைவு கூறுகிறோம். நான் ஒரு விஷயம் நடந்து காலைல நம்ம செய்கிறோம், அல்லது மத்தியானம் செய்கிறோம், முக்கியமான விஷயம். அது அப்புறம் நினைவு கூறுவதே இல்லை. நிறைய பேர் நினைவு கூறாமலே நம்ம விட்டுறோம். அப்போ வந்து அதுக்கு முக்கியத்துவம் இல்லாமல் போகுது. ஆக நம்ம நாம் நடந்த விஷயத்த திரும்பவும் நம்ம நினச்சி பார்க்குறோம். டைரி எழுதும்போது தான் நாம் இன்றைக்கி என்ன பண்ணோம் அப்படிங்கிறத திரும்பவும் நினச்சி பார்க்குறோம். நினச்சி பார்க்கும்போது அது இன்னும் நமக்கு ஒரு ஆழமாக பதியுது. அதில் அதில் உள்ள சில விஷயங்களை நம்ம கவனிப்போம், அப்படிதானே? அதனால் வந்து எப்போவும் டைரி எழுதுறது ரொம்ப நல்ல விஷயம். டைரியில் நம்ம எதை எழுதணும் அப்படின்னா முக்கியமான விஷயங்களை நம்ம எழுதுவோம். நம்ம இன்றைக்கி சந்தித்த முக்கியமான விஷயம், அப்புறம் டெய்லி கடைபிடிக்கிற விஷயம். அதாவது நமக்கு கஷ்டமாக இருக்கும், ஆனால் நம்ம போராடி கஷ்ட கடைபிடிச்சிட்டு இருப்போம்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் நம்ம அதில் டைரியில் குறிக்கணும். உதாரணத்துக்கு வந்து நீங்கள் அதிகாலை எழுந்திருக்கிறது உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, ஆனால் அதற்காக முயற்சித்து அதிகாலை எழுந்துகிட்ருக்கீங்க. அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும். நீங்கள் விட்டால் ஆறு மணி வரைக்கும் கூட தூங்குற ஒரு ஆளாக இருக்கலாம். ஆறு மணி ஏழு மணி வரைக்கும் தூங்குற ஒரு ஆள். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு உறுதிமொழி எடுக்கிறீங்க. நம்ம இனிமேல் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு உறுதிமொழி எடுக்கிறீங்க அப்படின்னா, அது மாதிரி அஞ்சு மணிக்கு எழுந்தீங்கன்னா அதை வந்து நான் நான் இன்று ஐந்து மணிக்கு எழுந்தேன் அப்படின்னு அதை அதை டைரியில் குதி குறிக்கணும். அது மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை வந்து ஏன்னா இது வந்து நம்ம கஷ்டப்படுற ஒரு விஷயம், போராடுற ஒரு விஷயம், அவருக்கு உங்களுக்காக இருக்கலாம். அது அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை வந்து குறிச்சிக்கிட்டே வரணும். அப்போ தான் வந்து நாம் இதை பதிவு செய்கிறோம். இன்றைக்கி எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சோம், அது நான் இன்று நான்கு முப்பதுக்கே எழுந்திருந்தேன் எழுந்தேன் அதிகாலை அப்படிங்கிறது. அது மாதிரி டைரியில் அதையும் நம்ம எதெல்லாம் நமக்கு கஷ்டமாக இருக்கோ, போராடுறோமோ, எந்த நடைமுறையை நம்ம பின்பற்றுவதற்கு போராடுகிறோமோ அதுக்கு நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்து நம்ம டைரியில் பதிவு பண்ணணும். இன்று நான் வந்து ஐந்து மணிக்கு எழுந்தேன், இன்று வந்து இன்று வந்து நான் நான்கு மணி நான்கு மணிக்கு எழுந்து விட்டேன், அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து விட்டேன், இன்று நான் எழுந்திருப்பது ஐந்து ஐந்து மணி பத்து நிமிடங்கள் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பதிவு பண்ணும்போது அது நமக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். நாளைக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் இது எத்தனாம் தேதியிலேருந்து நம்ம இந்த மாதிரி என்னென்னைக்கெல்லாம் நம்ம இப்படி எழுந்துருக்கோம், ஒரு நாளைக்கு நாலு மணிக்கு எழுந்திருக்கோம், ஒரு நாளைக்கு நாலரைக்கு, ஒரு நாளைக்கு அஞ்சு மணிக்கு, இதெல்லாம் நம்ம பதிவு பண்ணும்போது நிறைய நாள் நம்ம அஞ்சு மணிக்குள்ளே எழுந்திருக்கோம். இதெல்லாம் நமக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். சும்மா நம்ம வந்து எதையும் பதிவு பண்ணாமலே நம்ம ஒரு உறுதிமொழியை கடைபிடிக்கும் போது நமக்கு அது ஊக்கமாக இருக்காது. நம்ம பரவாயில்ல, ஒரு பத்து முப்பது நாளாகவே நம்ம அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிருக்கோம் காலையில், இந்த மாதிரி அது மாதிரி உங்களுக்கு இது மாதிரி நம்ம பதிவு பண்ணும்போது அது நமக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். பரவாயில்லையா, முப்பது முப்பது நாளாக நம்ம அஞ்சு மணிக்கு உள்ளே எழுந்திரிச்சிருக்கோமே அப்படின்னு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அது மாதிரி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உடற்பயிற்சி, உங்களுக்கு உடற்பயிற்சி செய்கிறது, தினமும் உடற்பயிற்சி செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அது முடியறதில்ல, சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் அது இனிமேல் ஒழுங்காக உடற்பயிற்சி செய்யணும் அப்படி ஒரு உறுதிமொழியை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அப்படி நீங்கள் உடற்பயிற்சி செய்யும்போது அதை நீங்கள் டைரியில் பதிவு பண்ணுங்கள். இன்று நான் உடற்பயிற்சி செய்தேன், அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்தேன் அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் அதை கஷ்டப்பட்டு தான் கடைபிடிக்கிறீங்க.
அதில் நீங்கள் வந்து தினமும் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கஷ்டப்படுறீங்க, போராடி தான் கடைபிடிக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது அது உங்களுக்கு ஒரு பதிவாக மாறுது. டைரியில் அது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றா மாறுது. டைரியில் குறிக்கிற அளவுக்கு அது ஒரு அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. அதனால் அந்த விஷயத்தை நம்ம தொடர்ந்து கடைபிடிக்கணும். எண்ணெயில் எண்ணெய் எண்ணெயிலேருந்து நம்ம வந்து உடற்பயிற்சி செய்கிறோம், தினமும் உடற்பயிற்சி செய்கிறோம் அப்படிங்கும்போது சரி தொடர்ந்து பத்து நாள் அப்படின்னா சரி ஒரு நாள் விடாமல் நம்ம பண்ணுவோம். பத்து நாள், பதினோரு நாள், பதினஞ்சு நாள், இருபது நாள் அப்படின்னு சொல்லிட்டு அது கூடிக்கிட்டே போகும்போது அது நமக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். ஆக நம்ம நம்முடைய நமக்கு எதெல்லாம் கஷ்டமாக இருக்கோ, தினசரி வேலை தான் அது கஷ்டமாக இருந்தது, அதை கடைப்பிடிக்கிறதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்குது, ஆனால் அதை கடைப்பிடிக்கிறோம் அப்படிங்கும்போது அதை நம்ம பதிவு பண்ணும்போது, டைரியில் பதிவு பண்ணும்போது அது நமக்கு ஒரு நல்ல பதிவாகவும் நல்ல ஊக்கமாகவும் இருக்கும். நம்ம நல்ல விஷயங்களை தொடர்ந்து கடைபிடிக்கிறதுக்கு அது காரணமாக, அது வந்து டைரியில் குறிக்கிறது ஒரு காரணமாக இருக்கும். ஒரு நல்ல விஷயங்களுக்கு நாம் கொடுக்குற ஒரு முக்கியத்துவம் அது. அது மாதிரி டைரியில் இதெல்லாம் எழுதணும். அப்புறம் வந்து அன்னன்னைக்கு நம்ம சிறப்பாக வேறு என்ன செயல்களை செஞ்சோம் அப்படிங்கிறத எழுதணும். அதாவது வந்து ஒரு ஆடியோ டைரிங்கிற மாதிரி கூட நம்ம உருவாக்கிக்கலாம். எழுதுறது தான் டைரி அப்படின்லாம் இல்லாமல் நம்ம ஆடியோ டைரி இன்றைக்கி என்ன பண்ணோங்கிறத பேசிக்கிட்டே முடிச்சுட்டு போகலாம். இன்றைக்கி காலைல எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சேன், என்ன பண்ணேன், உடற்பயிற்சி பண்ணேனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்ன முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத ஒரு ஆடியோவாக கூட பதிவு செய்யலாம். அது இன்னும் அந்த டைரி எழுதுகிற அந்த வழக்கத்தை இன்னும் எளிதாக்கும். டைரி எழுதுகிற வழக்கம் இந்தியர்களிடம் குறைவு. ஆனால் ஐரோப்பியர்களிடம் வந்து டைரி எழுதுகிற வழக்கம் ரொம்ப அதிகம் இருக்குது. ஏன்னா அவங்க கடினமான உழைப்பாளிகள், நாம் வந்து அந்த மாதிரி கிடையாது. அதனால் ஒரு அது ஒரு அவர்களுடைய கடினமான உழைப்புக்கு அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த டைரி எழுதுறதெல்லாம் வந்து அவ்வளோ நல்ல விஷயங்கள். கடினமாக உழைக்கிறவங்க அவங்க என்னென்ன நல்ல விஷயங்களை பின்பற்றுறாங்களோ அப்படியே நம்ம பின்பற்றலாம். பின்பற்றினா நாமளும் ஒரு கடினமாக உழைப்பதற்கு அது ஒரு காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அந்த வகையில் அவங்க டைரியெலாம் எழுதுகிறாங்க, தினசரி என்ன பண்ணுறாங்க, செலவு விவரங்களோடு எழுதலாம், என்ன செலவு பண்ணோம், இதெல்லாம் வந்து நம்ம திரும்பவும் வந்து தினசரி வாழ்க்கையை திரும்பவும் வந்து நினைவுபடுத்துவதற்கு ஒரு நினைவுபடுத்தி பார்க்கும்போது நமக்கு நினைவாற்றல் கூட அதிகரிக்கும்.